வீட்டு பக்கத்தில் அன்னைக்கு எறும்பு மாதிரி ஏதோ ஒன்று இருந்தது. சரியாக எறும்புன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வந்து இன்செக்டும் கலந்த மாதிரி இருந்தது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன எறும்பு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெரிய கட்டெரும்பு சைஸ்லலாம் இருந்தது. சரி, நம்ம இதை வந்து மைக்ரோஸ்கோப்பில் எடுத்து வச்சு பார்க்கலாமேன்னு பார்த்தேன். அவ்வளோ ஆச்சரியம், ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. தலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா சாட்டை கயிறு மாதிரி ரெண்டு சைடு ரெண்டு கயிறு வந்து பெருசாக வந்து இருக்குது. முள்ளு முள்ளாக சைட்லலாம் இருக்குது பாருங்க. இது வச்சு எனிமிஸ் எல்லாம் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறேன், அடி கொடுக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அதுக்கு கை கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எறும்பு மாதிரியும் கொஞ்சம் காக்ரோச்சுக்கெல்லாம் இருக்கிறது மாதிரி இருந்தது. உடம்பெல்லாம் இப்படி தான் இருக்குது. கீழே லாஸ்ட்டில் வால் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நண்டுக்கு வந்து இடுக்கு கால் இருக்கும்ல, அதே மாதிரி இருக்குது. ஒருவேளை இதை வச்சு எனிமிஸை இடுக்கி விட்ரும்னு நினைக்கிறேன். மேலே அப்புறம் வந்து அந்த கயிறை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பெருசு பண்ணி பார்க்கும்போது சப்பாத்தி களி, கேக்டஸ் பிளான்ட் சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்குது. நிறைய முள்ளு முள்ளாக இருக்குது. அப்போ இது வச்சு அடி வாங்கினா எவ்வளோ வலிக்கும் பாருங்க, அந்த அளவு இருக்குது. ஆனால் இது யாரை அட்டாக் பண்ணல சரியாக தெரியல. நம்ம உலகத்தில் இவ்வளோ ஜீவராசிகள் வித்தியாச வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்கும்போது.